Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, அழிய தொடங்கும் அழுத்தமான தடங்கள். எல்லா காதலர்களும் லவ் பண்ணுறதுக்கு சொல்கிற ஒரே காரணம் எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவன் சொல்கிற காரணம் கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. கேட்போமா? அழியத் தொடங்கும் அழுத்தமான தடங்கள். காராச்சேவு பொட்டலத்தை அவளிடம் அவன் நீட்டினான். பதிலுக்கு அவனை அவள் முறைத்தாள். இன்னும் எத்தனை நாள் இப்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கேன்டீன்லேயே காப்பி குடிச்சிட்டு காராசேவு வாங்கி கொறிச்சுக்கிட்டு இப்படி முக்கம்புலேயே வந்து உட்கார்ந்து எந்திரிச்சு போயிட்டு இருக்கிறது? என்ன செய்யறது? நானும் சொல்லி பார்த்துட்டேன். மிச்சர் பக்கோடா எல்லாம் போட மாட்டேங்கிறாங்களே. குமார், பி சீரியஸ். எங்கள் வீட்டில் க்ரீன் சிக்னல் கிடச்சி 2 மாதம் ஆயிடுச்சு. நீங்கள் என்னடான்னா? லீலா, நான் சொல்கிறத கேளு. நோ லீலா மாலா இதெல்லாம் வேண்டாம். என்னை பெத்தவங்க எனக்கு வச்ச பேர் அஞ்சலை. என்னை லவ் பண்ணுற நீங்கள் என் பேரையும் லவ் பண்ணி தான் ஆகணும். சாரி, ஓகே அஞ்சலை, உங்கள் வீட்டில் உனக்கு க்ரீன் சிக்னல் கிடச்சாச்சு. எங்கள் வீட்டில் போன வாரம்தான் எனக்கு ஆம்பர் சிக்னல் கிடச்சிருக்கு. இன்னும் 2 மாசத்துல நிச்சயம் எனக்கும் க்ரீன் சிக்னல் கிடச்சிடும். அது என்ன 2 மாதம் கணக்குன்னு நீ கேட்கும் முன்னாடியே நானே விளக்கமாக சொல்லிடுறேன் சொன்னான் குமார் விளக்கமா. ஆனால் அஞ்சலைக்கு வேம்பாக இருந்தது. அண்ணனாகிய இவன் வெறும் பிஎஸ்சியாக ஒரு பெயிண்ட் கம்பெனியில் கெமிஸ்டாக இருப்பதால் இவனை புறந்தே ஒதுக்கி MBA முடித்து ஒரு பெரிய நிறுவனத்தில் உதவி நிர்வாகியாக இருக்கும் இவன் தம்பியை முற்றுகையிடுகின்றனராம் பெண்களை பெற்றவர்கள். தம்பிக்கு வழிவிடுவதற்காக இவன் திருமணத்தை சீக்கிரம் நடத்திவிட இவன் பெற்றோர் காட்டிய வேகத்திற்கு இவர்களுடைய காதல் பிரேக் போட்டுவிடவே தம்பி தன்னை முந்திக் கொள்ளட்டும் என்று கூறிவிட பெற்றோரும் சம்மதித்து விட்டனராம். எதுக்கு காத்திருக்கணும்? நம்ம விஷயத்தை உங்க வீட்டில் சொல்லி நம்ம கல்யாணத்தை முன்னாடி நடத்திட வேண்டியது தானே. நம்ம விஷயத்தை முழுசா சொல்லலை, தம்பி கல்யாணம் முடிஞ்சதும் சொல்லிடுறேன். எனக்கு நீங்க பெண் பார்க்க வேண்டாம், நானே பார்த்து வச்சிருக்கேன்னு மட்டும் எங்க வீட்டில் சொல்லியிருக்கேன். அந்த பெண் யாரு, என்ன ஜாதின்னு கேட்டிருப்பாங்களே. எஸ், அதெல்லாம் உங்க தம்பி கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்றதா சொல்லியிருக்கீங்க, அப்படிதானே? சங்கடமாக பார்த்தான் குமார். ரிலாக்ஸ் குமார், இப்பவே சொல்லிட்டா உங்க தம்பி கல்யாணத்துக்கு இடைஞ்சல் ஏற்படலாம்னு நினைக்கிறீங்க இல்லையா? என் தம்பி கல்யாணத்துக்கு அப்புறம் நிச்சயமா சொல்லதானே போறேன். அப்போ நீங்க ஏதோ செய்யக்கூடாத தப்பான காரியத்தை செய்ய போவதாகவும் அதனால உங்க தம்பி கல்யாணம் தடைப்பட்டு நிக்க போகும்னு நினைக்கிறீங்க. செய்யக்கூடாதுன்னு இதுவரையில எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்ததை இப்போ நான் செய்து காட்ட போறேன். இதை என் தம்பிக்கு பெண் கொடுக்க போறவங்க ஏத்துக்கிடுவாங்கன்னு என்னால நிச்சயமா சொல்ல முடியாது. அதனால தான் தாமதிக்கிறேன். ஆனா அவன் கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் தங்களோட பேர பிள்ளைங்க எதிர்காலம் பிரகாசமா இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டதும் என்னை பெத்தவங்க நிச்சயம் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்க.
குமார், நீங்க என்ன சொல்ல வரீங்க? தன் விருப்பத்தை, ஆசையை, லட்சியத்தை விளக்க ஆரம்பித்தான் குமார். பொறியியல் கல்லூரியில் சேர வேண்டும் என்ற அவனுடைய வண்ணக் கனவு வானவில்லாய் மறைந்து பெயிண்ட் கம்பெனியில் வண்ணக்கலவையில் ஈடுபட நேர்ந்துவிட்டது. நுழைவுத் தேர்வில் 5 மதிப்பெண்கள் அவன் குறைவாக பெற்றதனால். அதே சமயத்தில் அவனை காட்டிலும் குறைவான மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கு பொறியியல் கல்லூரியில் சேரும் வாய்ப்பு கிட்டியது இடஒதுக்கீட்டு சலுகையினால். அப்போது அவனுள் எழுந்த வெறி எப்படியாவது தன் முதல் குழந்தையை ஆணோ பெண்ணோ எதுவாயினும் இன்ஜினியராக அல்லது டாக்டராக ஆக்கிவிட வேண்டும் என்பது. இப்போது அதற்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. 4-5 மாதங்களுக்கு முன் அலுவலக நண்பர்களுடன் கல்லணை சென்றிருந்த குமாருக்கு அங்கே தோழிகளுடன் சுற்றுலா வந்திருந்த அஞ்சலையின் அறிமுகம் கிடைத்தது. அவள் கம்பெனி டைப்பிஸ்ட் அனுராதா அஞ்சலையை அவனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தாள். அனுராதாவும் அஞ்சலையும் கல்லூரியில் ஒன்றாக படித்தவர்கள். மறுநாள் அனுராதா அவனிடம் அஞ்சலை ஜாதியில்தான் தாழ்த்தப்பட்டவள் என்றும் வசதியில் உச்சியில் இருப்பவள் என்றும் அஞ்சலையின் தந்தைக்கு ஒரு சினிமா தியேட்டரும் ஒரு ரைஸ் மில்லும் 3 லாரிகளும் 5 டாக்ஸிகளும் சொந்தமாக இருக்கின்றன என்று கூறியதும் அவன் மனதுள் மின்னலிட்ட அந்த ஒளியில் அவன் லட்சியத்தை அடைவதற்கான பாதை அவனுக்கு தெரிந்தது. அஞ்சலையை சந்திக்க விரும்புவதாக அனுராதா மூலம் குமார் தகவல் அனுப்பினான். அரசு பொருட்காட்சியில் நிகழ்ந்த அவர்களின் முதல் சந்திப்பின் போது சுற்றி வளைத்து ஏதேதோ பேசிவிட்டு முத்தாய்ப்பாக I love you என்று அஞ்சலையிடம் சொன்னான் குமார். தன்னை பற்றி எல்லாம் தெரியுமா என்று அஞ்சலை கேட்டதற்கு அதனால்தான் அவளை அவன் விரும்புவதாக குமார் கூறியபோது அதன் உள்ளர்த்தம் அப்போது அவளுக்கு புரியவில்லை. குமார், என் ஜாதியை பற்றி தெரிஞ்சதுனாலே தான் என்னை நீங்க லவ் பண்றதா நம்ம முதல் சந்திப்பிலேயே நீங்க சொன்னதோட முழு அர்த்தமும் இப்பதான் எனக்கு புரியுது. இதுல என்ன தப்பு? உன்னை கல்யாணம் செய்துக்கிட்டு நம்ம குழந்தை உன் ஜாதின்னு காட்டி அரசாங்கம் கொடுக்கிற சலுகையினாலே நம்ம குழந்தை மேலே வரும்னு நான் விரும்புறதுல என்ன குற்றம்? கலப்பு கல்யாணம் செய்துக்கிடுறவங்க குழந்தைகளை தாயார் ஜாதி இல்லை தகப்பனார் ஜாதின்னு எப்படியும் காட்டலாமே. குமார், உங்களை நினைச்சா எனக்கு பரிதாபமாக இருக்கு. நீங்க சட்டத்தையே சரியா புரிஞ்சுக்கல. தகப்பனார் ஜாதி தான் குழந்தைக்குன்னு சட்டம் சொல்லுது. இந்த விஷயத்துல பெண்ணுக்கு சம உரிமை தான் இன்னும் சட்டம் தயாராகலையே. அப்படியே சட்டம் அனுமதிக்கிறதா வச்சுக்கிட்டாலும் என்னை கல்யாணம் செய்துக்கிட போறவர் என் ஜாதியை காட்டி சலுகை வாங்கிக்கிட்டதால எனக்கு விருப்பமே இல்லை. இன்னும் சொல்லப்போனா நானும் மெடிக்கல் நுழைவுத் தேர்வு எழுதினேன். தாழ்த்தப்பட்ட ஜாதிங்கிற முத்திரையோட நான் டெஸ்ட் எழுதலை. அந்த முத்திரை வேண்டாம்னு பொது பட்டியலிலே தான் எழுதினேன். அதனால் அட்மிஷன் கிடைக்கல. அதை பற்றி நீ கவலைப்படாமல் இருக்கலாம். ஏன்னா ஜாதியில் தாழ்த்தப்பட்டிருந்தாலும் பொருளாதாரத்தில் முன்னேறிய குடும்பம் உண்டு. அது உண்மைதான் குமார். ஆனால் அதையே திருப்பி போடவும் செய்யலாம். பொருளாதாரத்தில் ஏழையாக இருந்தாலும் ஜாதியாலும் மனசாலும் உயர்ந்தவனா இருக்கலாமே. நான் அப்படி இல்லைங்கிறியா? ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க குமார். என் தம்பி +2 படிக்கிறான். அவன் வகுப்பிலே ஒரு பையனாலே பரீட்சைக்கு பணம் கட்ட முடியல. அந்த பையன் உங்க ஜாதி. பணம் கட்டாட்டி பரீட்சை எழுத முடியாதுன்னு ஹெட்மாஸ்டராலே, அவரும் உங்க ஜாதி தான், பயமுறுத்ததான் முடிஞ்சதே தவிர அந்த பணத்தை தாமே கட்டிடலாம்னு அவருக்கு தோணலல்ல.
என் தம்பி எங்கள் வீட்டில இருந்து பணம் வாங்கிட்டு போய் அந்த பையனுக்காக கட்டினான். ஆனால் அந்த பையன் இனாமா அந்த பணத்தை ஏற்றுக்கிடல. பணத்துக்கு பதிலாக ஒரு மாசமா என் தம்பிக்கு தினமும் பள்ளிக்கூடத்திலே லஞ்ச் டயத்தில் கணக்கு சொல்லி கொடுக்கறான். அந்த பையனும் நீங்களும் ஒரே ஜாதிதான். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரகமா? அதனால குமார், நீங்கள் எதிர்பார்த்தபடி நான் தாழ்த்தப்பட்ட ஜாதியும் இல்லை, உங்களை உயர்ந்த ஜாதியா நான் நினைக்கவும் இல்லை. இதையெல்லாம் யோசிக்கும்போது நீங்கள் வேற இடம்தான் பார்க்கணும். அஞ்சலை எழுந்து நடக்க ஆரம்பித்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த குமாரோட வாயால் கடைசியில் இவங்க காதல் இப்படி ஆயிடுச்சே. குமாருக்கு பொறியியல் கல்லூரியில் படிக்க முடியலைங்கிற ஆதங்கம் இருந்தாலும் சரி, தன்னோட குழந்தையவாவது ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ ஆக்கணுங்கிற ஆசையும் சரிதான். ஆனால் அதுக்காக இந்த ஜாதி பெண்ணை கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக வந்து சீட் கிடச்சிரும், அதாவது அவங்க பொருளாதாரத்துலேயும் ரொம்ப இதுவாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறது கூட சரிதான் வச்சுக்கோங்களேன். அதை போய் அந்த பொண்ணுக்கிட்டேயே இதனால தான் உன்னை காதலிச்சேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய மடத்தனம் இல்லை? இதனால தான் இப்போ இவங்க காதல் பிரிஞ்சும் போயிருச்சு. இந்த அண்ணனுக்கு தன்னோட காதலை நான் இவளை தான் காதலிக்கிறேன், இவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு வீட்டில் சொல்கிறதுக்கே தைரியம் இல்லை. இவனை நம்பி இவ என்ன பண்ண போறா? சரியான முடிவு தான் இவளும் எடுத்திருக்கா. இதில் இன்னொன்று, அஞ்சலைங்கிற பேரையே மாற்றி லீலான்னு வச்சிருக்கான்னு பார்த்துக்கோங்களேன். இந்த காதல் பிரிஞ்சது சந்தோஷம்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டோரியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.